முதல்ல இந்த மகர ராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, மகர ராசிக்கு 7ஆம் இடத்தில்தான் இந்த தைப்பூச நிகழ்வு நடக்கின்ற காலகட்டம். இருக்கா இல்லையா? எங்கள் வாழ்க்கையில் திருமணம் வந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் திருமண சூட்சமும் இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க, அப்படி தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் ராகு கேது வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன், வேலையில் ஒரு உயர்வு வரும், கடனை அடைக்கணும், இது மாதிரி பல கேள்விகள் மைண்டில் இருக்கும். சொத்து சுகங்களில் ஒரு பிரச்சனை, இதுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு, கடனை நிவர்த்தி செய்ய. இதே இது சார், ஒரு கடன் வந்தால் நல்லாயிருக்கும், சொத்து வாங்குவேன், இப்போ கடன் வாங்க அருள் கிடைக்க, பிஸ்னஸில் டெவலப் பண்ண, ரெண்டுக்கும் குலதெய்வ அருள், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸில் வளர்ச்சி மேன்மேலும் வளர, டெவலப்மெண்ட் ஆக, வெளி மாநிலம் வெளியூர் சம்மந்தப்பட்ட ஒரு முயற்சி பண்ணுறேன், கிடைக்குமா அப்படின்னு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு முருகர் வழிபாடு, அது குறிப்பாக இந்த தைப்பூசத்துக்குள்ளே நடக்கின்ற அற்புதம். இப்போ தைப்பூசம் அப்படின்னாலே வச்சிங்கன்னா 48 நாள் விரதம், 21 நாள் விரதம், 7 நாள் விரதங்கள் இருப்பாங்க. நமக்கு முருகர் என்ற ஒரு கடவுள் வச்சுட்டே வாழ்க்கையில் அனைத்தும் நிறைவேற்றிடலாம். குழந்தை பிறப்பு, திருமணம், பொருளாதார ரீதியாக, செல்வ ரீதியாக. இது பாருங்களேன், கேட்டு பார்த்தா தான் புரியும். கலியுகத்தில் கடவுள் கந்தன்க. கந்தன் அவரை வச்சுக்கிட்டு நம்ம பல விஷயத்தை சாதிக்கலாம். ஆண் பெண் இருவருக்கும் சூட்டாகிற மாதிரி தான் இதை சொல்ல போகிறேன், பாருங்கள். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தைப்பூசம் ஏன் சார் இவ்வளோ ஸ்பெஷல்? தை மாதம் பிறந்து முதல்ல வருகின்ற கடவுளோட அம்சம் இது. இந்த மாதத்தை பார்த்திங்கன்னா பௌர்ணமியில் வருகிற காலகட்டம். தைப்பூசம் முருகருக்கு மட்டும் ஸ்பெஷல் இல்லைங்க. இதே பார்த்திங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சிவனுக்கு எதிராக உமையாள் நடனமாடிய ஒரு நிகழ்வு உண்டு. வள்ளலார் பெருந்தகை அணையா அடுப்புன்னு சொல்லுவாங்க. வள்ளலாரோட சிறப்பம்சம் உண்டு. இப்போ தைப்பூசம்னாலே ஒரு ஸ்பெஷல் இருக்குது, பார்ப்போம். ரைட். இப்போ முதல்ல இந்த மகர ராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, மகர ராசிக்கு 7ஆம் இடத்தில்தான் இந்த தைப்பூச நிகழ்வு நடக்கின்ற காலகட்டம். முதல்ல இப்போ சார் இந்த ராசிக்கு முதல்ல வருமான ரீதியாக அதிகப்படுத்தணும், செல்வம் கொளிக்கணும், குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சொத்து ரீதியாக, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும். முதல்ல செல்வ செழிப்பு அதிகரிக்க என்ன மாதிரி முருகர் வழிபாடு? பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். செல்வ ரீதியாக என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் இவங்களுக்கு முதல் வழிபாடாக இருக்கிறது எது பார்த்திங்கன்னா, சுப்பிரமணியர் வழிபாடு. அப்போ எந்த ஒரு கோயில் குளத்திலும் சுப்பிரமணி என்று இருக்கின்ற ஒரு அம்சத்தை கெட்டியாக பிடிச்சா ஜெயிச்சிருவாங்க. அப்போ திருச்செந்தூர் சுப்பிரமணியராக இருக்கும், நிறைய பக்கம் சுப்பிரமணின்னு வரும். இந்த அம்சம் நிச்சயமாக மிகப்பெரியதாக இருக்குது. இதோட சூட்சம ரகசியம் பழனி முருகர். இந்த விஷயம் பொருளாதார ரீதியாக ஒரு மேம்பாட்டை கொடுக்குது. அடுத்து கோவை வட்டார பகுதியில் மருதமலை இந்த கோயில். அப்போ சுப்பிரமணி மருதமலை இந்த அம்சம் கோயிலெலாம் போயிட்டு வரும்போது பொருளாதார ரீதியாக அப்படியே அப்லிஃப்ட் பண்ணிடுங்க. எவ்வளோ பெரிய வளர்ச்சி கொடுக்குதுன்னா, இது சார் பணமே இல்லை, ட்ரைன் ஆனவங்களுக்கு சேர்ந்துடும். சரி, குடும்பங்கள் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரவும் இது முயற்சியாக இருக்குது. இதாங்க அடிப்படை சூட்சமம். நிறைய பேர்த்துக்கு சார் திருமணம் இருக்கா இல்லையா, எங்கள் வாழ்க்கையில் திருமணம் வந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் திருமண சூட்சமும் இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க, அப்படி தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் ராகுக்கு இது வேறு உண்டு. இவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்டதுக்கு வழிபட வேண்டிய தெய்வமாக வள்ளி தெய்வானையுடன் இருக்கின்ற முருகர் வழிபாடு முதல் தரம். இந்த ஊரில் இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வயலூர் முருகன் தாங்க. வயலூர் முருகன் வழிபாடு செய்தால் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. வயலூர் முருகர் ஒரு முறை சென்று வந்தால் நீர்நிலை உள்ளே இருக்கிற முருகர், அப்போ திருச்செந்தூராக கூட இருக்கலாம். இதெல்லாம் போகும்போது திருமண தடைகள் விலகும். திருச்செந்தூர் போகிறவங்க வள்ளி குகைக்கு போயிட்டு வரணும். அங்கே வள்ளி குகைன்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு வந்தால் திருமண தடைகள் விலகும் காலகட்டங்கள். எப்பேற்பட்ட திருமண தோஷம் இருந்து சார் 40-45 வயசாக திருமண யோகம் இருக்குமா, சென்று பார்த்து தான் சொல்லணும். சென்று பார்த்துட்டு வந்து திருமண ஆனவங்க கமெண்ட் கூட பண்ணுங்கள், அப்படி நடக்குங்க. ரைட். இப்போ நிறைய பேர்த்துக்கு சார் வேலையில் ஒரு மாற்றம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது, வேலை சம்மந்தப்பட்டது வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன், வேலையில் ஒரு உயர்வு வரும், கடனே அடைக்கணும், இது மாதிரி பல கேள்விகள் மைண்டில் இருக்கும். சொத்து சுகங்களில் ஒரு பிரச்சனை, இது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு, கடனை நிவர்த்தி செய்ய. இதே இது சார் ஒரு கடன் வந்தால் நல்லாயிருக்கும், சொத்து வாங்குவேன், இப்போ கடன் வாங்க அடைக்க, இதுக்கு பாலமுருகர், பாலமுருகர் குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மகர ராசிக்கு யோகத்தை கொடுக்குது. அதோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த ராசிக்கு திருத்தணி முருகரும் என்ன செய்யுது. திருத்தணி முருகர், கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற பச்சைமலை முருகர், பச்சைமலை முருகர், திருக்கழுக்குன்றம் அந்த வழிபாடு, இதெல்லாம் வழிபாடு செய்தால் நோய் நொடியிலிருந்து மீண்டு வர, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க, கடன் என்ற ஒரு பிரச்சனைகள் விலக, இப்போ நோய் நொடிக்கும் இதுதான் காரணகட்டமாக வந்து இருக்குதுங்க. இதாங்க. சரி, இப்போ நிறைய பேர்த்துக்கு சார் பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள், பூர்வீக விஷயங்கள் எங்களுக்கு ஒத்து வருமா? பொதுவாகவே இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா பூர்வீகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் மெயின் ரோடை ஒட்டி இவங்க பூர்வீக சொத்து இருந்தால் அதை வேண்டான்றேன்.
கவர்மெண்ட் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கிறது மட்டும் தான் மெயின்டைன் பண்ணணும். இதில் ஒரு சில சிக்கல்கள் இருந்தால் பூர்வீகத்தை விட்டு கொடுத்து விடுங்கள் அப்படின்னு கூட சொல்லியிருக்கேன். அது இந்த ராசியோட அம்சம். ஏன்னா இவங்களே பார்த்திங்கன்னா ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாதிரி பிழைக்கக்கூடிய அம்சம், பூர்வீகத்தை விட்டு வெளியே போகக்கூடிய அம்சம் வந்துவிடும். இதுதான். சரி, பூர்வீக சொத்து ஒன்று இருக்குது, அதை அட்லீஸ்ட் வாங்கி சேல்ஸாவது பண்ணணும் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் முருகர் வழிபாடு இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் ஸ்க்ரீனில் தெரிய அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமான விஷயம், நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க, அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் வேதிக் அஸ்ட்ராலஜி, ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜி அவ்வளோ எளிமையாக கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திரம் சூட்சமங்கள், அதோட பலாபலன்கள், நட்சத்திரத்துலேயும் அதோட ஊர் பேர் என்ன, அதோடலாம் கிரக சேர்க்கைகள், கோச்சார கிரகங்கள், தசாபதி கிரகங்கள் எப்படி வேலை செய்யும், பிரசனத்தை எத்தனை டெக்னிக் இருக்குது, அது என்னென்ன மாதிரி பார்க்கலாம், அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் எழுதியிருக்கேன். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுள் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வு காண இவங்க போக வேண்டிய சுவாமிமலை. சுவாமிமலை சென்று வந்தால் மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டுரும். அதே மாதிரி முருகர் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இவங்க கந்தன் அலங்காரத்தை பார்த்துட்டு பின்னாடி ராஜ அலங்காரம் பார்த்தால் அவ்வளோ திருப்திகரமாக இருக்கும், வெளிச்சம் இருக்கும். இவங்களுக்கு பூர்வீகத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தேர், தங்கத்தேர், முருகர் சம்மந்தப்பட்ட தங்கத்தேர் பார்த்தாலே திருப்தி அடைந்து விடுவார்கள். மாணவர்கள் நிறைய பேர் படிப்பு சம்மந்தமாக, எஜுகேஷன் சம்மந்தமாக டெவலப் ஆகணும், சொத்து சுகங்கள் நல்லா வரணும், குடும்ப ரீதியாக. சார் படிப்பு, சொத்து சுகங்கள் இந்த மாதிரி என்னங்க தான் நேராக பழனி தாங்க. பழனியை பரணி நட்சத்திரம் அன்று சென்று வந்தால் சிறப்பு. ஏன்னா அங்கே போகர் சன்னதி இருக்குது. பொதுவாக முருகர்னாலே நம்ம கிருத்திகை கொடுப்போம், அடுத்தது விசாகத்தை கொடுப்போம், செவ்வாய்க்கிழமை. சொத்து சுகங்கள் பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம். பொதுவாக பரணி அப்படின்னாலே அது அங்கே நட்சத்திரங்கிறது சுக்கிரன், சுக்கிர கடாட்சம் அதிகரிக்க இது சென்று வந்தால் அற்புதமாக இருக்கும். போயிட்டு போகர் சன்னதிக்கும் போயிட்டு வரணும். அதான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சார் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் சம்மந்தப்பட்ட ஒரு முயற்சி பண்ணுறேன், கிடைக்குமா அப்படின்னு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்த முருகர் அம்சம் எந்த ஊரில் வேணால் இருக்கலாம். வேலப்பர் அப்படின்னு இருக்கும், அது குழந்தையாக இருக்கலாம், குழந்தை வேலப்பர் அப்படின்னு இருக்கிற மாதிரி வரணும். இந்த வேலப்பர் அப்படின்னு குறிக்கிற குழந்தை வேலப்பர் அந்த மாதிரிலாம் வந்தால் சிறப்பாக இருக்குது. இவங்க ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். குருமார்கள் இது இருக்கும், அனுகிரகம் கிடைக்கும். இவங்களுக்கு குலதெய்வம் அருள் கிடைக்க, பிஸ்னஸில் டெவலப் பண்ண ரெண்டுக்கும் குலதெய்வம் அருள், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸில் வளர்ச்சி மேன்மேலும் வளர, டெவலப்மெண்ட் ஆக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் உண்டு. அதில் சிறப்பாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு திருமணம் நடக்கின்ற கோயில்கள். நான் இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தருக்கு பழனி கொடுத்தேன். பழனி மலைக்கு போகாதீங்க, கீழே இருக்க திருவாவன்குடி போங்க, நாங்கள் தான் கல்யாணம் நடக்கும். இப்போ திருவாவன்குடி கோயிலுக்கு போச்சோம். அப்போ உங்கள் ஊர் அருகில் எந்த கோயிலில் திருமணம் நடக்குமோ அந்த கோயில், இல்லைனா துலாபாரம் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று வந்தால் முருகர் அம்சமாக இருக்கும்.
இதுதான். அப்புறம் முருகருக்கு பார்த்தீங்கன்னா காவடி எடுக்கிறது, மச்சக்காவடி, அழகு குத்துகள் நிறையா இருக்கும். அது மாதிரி உங்களால் முடிந்தால் பண்ணுங்கள். இல்லை அவங்க போகிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. சார் லாபம் ஈற்றணும், லாபம் பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா சிங்காரவேலன், சிக்கல் சிங்காரவேலன், எட்டுக்குடி முருகர் இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. அப்போ ஜெயிப்பதற்கு நிறைய காலகட்டம் வந்திருக்கு, உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.